ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயகீம். ஸ்ரீ andal thirupavai திவ்ய பிரபந்தம் முதல் நாள் பாசுர அனுபவங்கள். margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்து ஏலோர் எம்பாவாய். margazhi திங்கள் என்ன கால விசேஷத்தை கொண்டாடுகின்றார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்ன கண்ணபிரானும் கீதையிலே மாசங்களிலே நான் margazhi யாக இருக்கின்றேன் என்ன margazhi மாதத்தை சிறப்பித்து பேசினாரே. அப்படி margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் இந்த அறிவை நிறைக்கின்ற மாசமாக இருக்கின்ற margazhi. அறிவுக்கு எது பெருமை என்னால் பகவத் அனுபவம், பகவத் சம்பந்தம் ஏற்பட்டு பகவானுக்கு நாம் அடிமைப்பட்டவர்கள் என்ற உணர்வை ஆத்மாவானது பெறுகின்ற நன்னாளாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பகவத் சம்பந்தத்தாலே பாகவதர்களது சம்பந்தம். பகவானை அனுபவிக்க புறப்படுபவர்கள் பாகவத சேர்க்கையோடே செல்ல வேண்டும். மேலும் இவர்களோ margazhi நீராட்டம் margazhi நீராட்டம் என்று உரைப்பதெல்லாம் கிருஷ்ணனாகிய தடாகத்திலே சென்று அவனை அனுபவிக்க புறப்படுபவர்கள். ஆக கிருஷ்ண நீராட்டத்திற்கு பாகவதர்களையெல்லாம் அழைக்கின்ற விஷயமாக அந்த பாகவத சம்பந்தத்தோடு பகவானை அணுகின்ற மிகவும் உன்னதமான நாளாக இருக்கின்றது margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாள். அப்படி பகவத் சேஷத்துவத்திற்கு பாகவத சேஷத்துவமே எல்லை நிலம் என்பதாலே margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அந்த பாகவதர்களுக்கு அடிமைப்பட்டாலொழிய பகவானுடைய அருளானது இல்லை என்பதானது உயர்ந்த கோட்பாடாக காண்பிக்கப்படுகின்றது நம்முடைய ஆழ்வார்களாலும் ஆச்சாரியர்களாலும். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையிலே விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் என்ன andal ஐ பார்க்கின்றோமே. பிஞ்சாய் பழுத்தவளன்னோ இவள், ஆகையாலே எடுத்த எடுப்பிலேயே பாகவத கோஷ்டியினிடத்திலே சரண் புகுகின்றாள். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழையீர் என்றபடிக்கு எவருக்கெல்லாம் கிருஷ்ணானுபவத்தை செய்வதற்கு விருப்பமுண்டோ அப்படி பகவானை அடைவதற்கு எந்த தகுதி முக்கியமாக அமைய வேண்டும் என்னால் அவனை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆசையே மிக உயர்ந்த தகுதியாகும். அந்த ஆசை இருப்பின் பகவானை நாம் எளிதில் அடைந்து விடலாம், அவனுடைய அருளை எளிதில் பெற்றுவிடலாம் என்பதானது காண்பிக்கப்படுகின்றது. ஆகையால் யார் யாருக்கெல்லாம் கிருஷ்ணானுபவத்திலே ஆசை இருக்கின்றதோ விருப்பமுடையவர்கள் அனைவரும் வாருங்கோள், பாருலகில் ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறுமென்னு பேசி வரம்பறுத்தார் பின் என்ன எம்பெருமானார் தானும் அந்த எம்பெருமானிடத்திலே எவருக்கெல்லாம் ஆசை இருக்கின்றதோ அவனை அடைய வேண்டும், அவனை அடைந்து உய்ய வேண்டும் என்ன விருப்பம் இருக்கின்றதோ எல்லோரும் வாருங்கள் என்ன எம்பெருமானார் தானும் அழைத்தாரே. margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்ன விருப்பமுடையவர்களையெல்லாம் அழைத்தாள் andal தானும் வாழாட்பட்டு நின்னீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் என்ன பகவத் பிரீத்தி காமரான திருத்தமப்பனாரான பெரியாழ்வாரும் கைவல்யார்த்திகளையும் ஐஸ்வர்யார்த்திகளையும் அந்த பகவத் கைங்கரியத்திற்கு அழைத்தாரன்னோ. ஆகையால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இப்படி சீர்மல்கும் ஆய்ப்பாடி என்ன அந்த மதுரைக்கு இல்லாத சிறப்பு திருவாய்ப்பாடிக்கு கிடைத்தது. அந்த பிறந்த ஓர் இரவிலேயே அந்த க்ஷணத்திலேயே மதுராபுரி நகரை விட்டு எம்பெருமான் தானும் அந்த திருவாய்ப்பாடிக்கு பெயர்ந்தானே. அப்படி பெயர்ந்ததாலே சீர்மல்கும் ஆய்ப்பாடி. அந்த ஸ்ரீவைகுண்டத்திலே அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்ற உயர்ந்த மேன்மையை உடைய எம்பெருமான் இந்த இடைச்சேரியிலே வந்து இடக்கை வலக்கை வித்தியாசம் அறியாத இடையர்கள் குலத்திலே வந்து பிறந்தானே எம்பெருமான் தானும் சீர்மல்கும் ஆய்ப்பாடி என்ன அந்த ஸ்ரீவைகுண்டத்தை காட்டிலும் உயர்ந்த தேசமாக இருக்கின்ற திருவாய்ப்பாடி சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்ன இந்த ஆய்ச்சிறுமியர்கள் பெற்ற ஐஸ்வர்யம்தான் என்னே. ஆண்களாக இல்லை, பெண்களெனினும் வயது முதிர்ந்தவர்களாக இல்லை, கிருஷ்ணனுடைய பருவத்தை ஒத்த பருவத்தை உடைய ஆய்ச்சிறுமியர்கள். மேலும் கைங்கரியமாகிய ஐஸ்வர்யத்தை இயற்கையாகவே உடையவர்கள். அந்த கிருஷ்ணானுபவத்தை இயற்கையாகவே பெற்றவர்கள் என்பதால் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்று அவர்களது பெருமையை பேசுகிறாள். அடுத்து கிருஷ்ணனுக்கு யார் தமப்பன் யார் தாய் என்பதை விவரிக்கின்றாள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் என்று அந்த கிருஷ்ணனுடைய தமப்பனாரான நந்தகோபன் அவருடைய இயல்பானது எப்படிப்பட்டது என்னால் இயற்கையிலேயே மிகவும் மென்மையானவர். ஒரு எறும்பை கூட மிதிக்காத நந்தகோபர். ஆனால் எப்பொழுது கிருஷ்ணன் வந்து அங்கு வந்து சேர்ந்தானோ அந்த கிருஷ்ணனை பாதுகாக்கும் வண்ணம் எப்பொழுதும் தன்னுடைய கையிலே ஓர் வேலை வைத்து கொண்டு திரிவராம். ஒரு எறும்பு கிருஷ்ணனுக்கு அருகிலே வந்தால் கூட அந்த எறும்பை கொல்வதற்காக தன்னுடைய வேலை எடுப்பாராம். ஆகையால் ஊர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் என்று அவருடைய பெருமையானது பேசப்படுகின்றது.
ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் என்ன அந்த ஏர் ஆர்ந்த கண்ணி அழகிய கண்களை உடைய யசோதை பிராட்டி ஏர் ஆர்ந்த கண்ணி என்ன அவர் கையிலே ஒரு வேல் இருந்தது, இவள் கண்களிலோ இரண்டு வேல்கள் இருக்கின்றன. சதாபஸ்யந்தி சூரையகா என்ன நித்திய சூரிகளானவள் கண்கொட்டாமல் எப்படி பகவானை அப்படி பாதுகாக்கின்றார்களோ அதுபோல் இவளும் தன்னுடைய இரண்டு வேல் போன்ற கண்களை கொண்டு இந்த கிருஷ்ணனுக்கு யாராலும் எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்னை இவனை பார்த்து கொண்டே இருப்பவளாம். ஆகையால் ஏர் ஆர்ந்த கண்ணி அந்த ஊருக்கே ஐஸ்வர்யத்தை யசஸை கொடுப்பவளாக இருக்கின்ற யசோதை பிராட்டி ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அப்படிப்பட்ட யசோதையினுடைய வயிற்றிலே தோன்றிய இளம் சிங்கமாக இருக்கின்ற கண்ணபிரான் அந்த நந்தகோபரிடத்திலே அடங்கி இருப்பவன் யசோதையரிடத்திலே சிறுக்குற்றவனாக இருக்கின்றானாம். இப்படியும் அப்படியும் பாய்ந்து கொண்டு தெரிபவனாக இருக்கின்றானாம். சிங்கக் குருவு போல் பாய்கின்றானாம். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் ஆர்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் என்ன அந்த கண்ணபிரானுடைய திருமேனியின் சௌந்தரியமானது பேசப்படுகின்றது. கார்மேனி கார் மேகத்தை ஓட்ட கருத்த நிறத்தை உடைய எம்பெருமான், அதற்கு நேராக அவனுடைய திருக்கண்களோ சிவந்த நிறத்தை உடையதாக இருக்கின்றது. கார்மேனி என்ன திருமேனியானது கருத்த நிறத்தோடே செங்கண் என்று கண்களானவை சிவந்த நிறத்தோடே சிவந்து கிடக்கின்றனவே. ஆக கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், சூரியனைப் போன்றும் சந்திரனைப் போன்றும் கண்களை உடையவனாக இருக்கின்ற கண்ணபிரான். எப்படி ஒரே சமயத்திலே சூரியனைப் போன்றும் சந்திரனைப் போன்றும் கண்கள் இருக்கும் என்னால் அந்த பிரதிகூலர்களான பகைவர்களை பார்த்தால் இவனுடைய முகத்திலே அப்படி சூரியனைப் போன்று வெப்பம் குதிக்குமாம். அடியவர்களை பார்த்தாலோ அனுகூலர்களை பார்த்தாலோ சந்திரனைப் போன்று குளிரக் கடாட்சிக்குமாம். ஆக பகைவர்களிடத்திலே சூரியனைப் போன்ற வெப்பத்தையும் அடியவர்களிடத்திலே சந்திரனைப் போன்ற குளிர்ச்சியையும் ஒரே சமயத்தில் தரவல்ல அகடித கடனா சாமர்த்தியத்தை உடைய கண்ணபிரான். ஆக கதிர் மதியம் போல் முகத்தான். முகத்திலே இருக்கின்ற ஒளியை பார்த்தால் சூரியனைப் போன்று, கண்களிலே இருக்கின்ற குளிர்ச்சியை பார்த்தால் சந்திரனைப் போன்று. ஆக கார்மேனிச் செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான். அப்படி நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பதால் நமக்கு பேற்றை அளிக்க வல்லவர் வேறொருவரும் இல்லை. நாராயணனே அவன் ஒருவனே நமக்கு பேற்றை அளிக்க வல்லவன். அந்த பேருதான் யாரு என்னால் பறை பறை என்ன இவர்கள் உரைக்கின்ற கைங்கரியம். ஆக நாராயணனே அந்த பேராகிய கைங்கரியத்தை அருள வல்லவன். யாருக்கு அருள வல்லவன் என்னால் நமக்கே என்று ஏகாரத்திலே அருளிச் செய்கின்றார்கள். அப்படி நமக்கே என்றது அனன்ய பிரயோஜர்களாய் அனன்ய கதித்வத்தை உடையவர்களாய் அனன்யார்க சேஷத்துவத்தை உடையவர்களாகி இருக்கின்ற நமக்கே நாராயணனாலேயே பேரு என்ன அருதடி என்னார்கள். ஆக நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பதால் பிராபிய பிராபகங்கள் நாராயணனே அடையப்பட வேண்டியவன். நாராயணன் அவனை அடைவதற்கு உண்டான வழியை ஏற்படுத்தி தருபவனும் அவனே என்ன பிராபியம், அதாவது அடைய வேண்டிய இலக்கு, பிராபகம் அதாவது அந்த இலக்கை அடைவதற்குண்டான வழி, இரண்டும் நாராயணனே என்று தெரிவிக்கின்றார்கள். நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்து ஏலோர் எம்பாவாய். அப்படி நாட்டாரெல்லாம் பெண்களை கண்கள் கண்ணனுடைய முகத்திலே விழிக்கலாகாதே என்று பூட்டி வைத்தார்களே, வருணந்தானும் வர்ஷியாமல் ஒழிய அந்த சமயம் பார்த்து இவர்கள் நோன்பு நோற்றால் நாட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும், வருணன் வர்ஷிப்பான் என்று நம்பியன்னோ இந்த பெண்களையெல்லாம் அவர்கள் வெளியே விட்டார்கள். ஆக இவர்கள் நோன்பு நோற்பது ஊராருடைய சுபிக்ஷத்திற்காக, மேலும் இவர்கள் நோன்பு நோற்பது தங்களுடைய சுயலாபமான கண்ணனை பெறுவதற்காக, கண்ணனிடத்தில் தங்களுடைய சுயலாபத்திற்காக வேறொன்றையும் வேண்டாமல் அவனையே யாசிப்பவர்களன்னோ இவர்கள். அப்படிப்பட்ட இவர்களாலே நம்முடைய நாட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்பட்டதன்னோ என்று அந்த பாரோர்கள் எல்லாரும் புகழும்படியான படிந்து அந்த பொருந்தி கிருஷ்ண நீராட்டத்திலே கிருஷ்ணானுபவத்திலே பொரிந்து பாரோர் புகழ படிந்து ஏலோர் எம்பாவாய் என் அற்புதமான இந்த முதற் பாசுரத்தை thirupavai திவ்ய பிரபந்தத்திலே முதல் பாசுரத்திலே அருளிச் செய்கின்றாள் ஸ்ரீ ஆண்டாள். ஸ்ரீமத்தை விஷ்ணுசித்தாரி மனோந்தன தேவை நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யப கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்ய மலையாள ராமானுஜ ஜெயசுவாமி திருவடிகளே சரணம்.